குருவே சரணம் சரணம்.
இப்ப ரொம்ப டெவலப் ஆயிருக்காங்களே. 2-3 டேஸா வந்து எனக்கே என்ன இது, நம்ம தான் போஸ்டர் போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தா வேற லெவல்ல போயிட்டு இருக்கு போஸ்டர்.
ம். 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 <laughs> உள்ள இருந்து பண்றது மாஸ்டர்ல ஸ்ரீ.
என்ன அதான் நான் ஐயோ இது என்னடா இது, நம்ம எந்த வார்த்தையும் விட்டுறக்கூடாது.
ம். ம். <laughs>
ரஞ்சினி பண்ணல போஸ்டரு,
ஆமா.
மாஸ்டர் பண்ணினுங்கிறாரு. அது என்ன விஷயம், டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு டெம்ப்ளேட் வருது, அது வேற மாதிரி கிரியேட் ஆகி போயிட்டே இருக்கு.
ஆமா ஸ்ரீ.
ஒரு வடிவத்துக்கு வந்துருது.
ம். ம்.
அது நேத்து கூட காண்டி பேசி சொல்லியிருந்தாரு, ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, அதுக்கு அது பாட்டுக்கு அது போயிடும், அடுத்த அடுத்த அடுத்தெல்லாம் முடிச்சு விட்டுருவாரு மாஸ்டர் அப்படின்னு.
ம். ஆமா. ஸ்டெப்ப எடுத்து வைக்கிறது மட்டும்தான் ஸ்ரீ நம்மளோட முயற்சி இருக்கும். இது எல்லாமே அது பாட்டுக்கு போகும்.
அதான் அதான் பாக்குறேன், என்னடா இது, நம்ம போனை எடுத்து இது எப்படி அது எப்படி ஒரு கமா வைக்கிறது கூட கேட்பாங்க என்கிட்ட.
ம். ம்.
இது எப்படி, இது இது எப்படி பண்ணமா அப்படி பண்ணமா, ஏன்னா என்ன உள்ள போய் ஒரு போஸ்டே அடிச்சு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு.
ம். <laughs> ம். ம்.
நான் ஒரு போஸ்ட் தான் பண்றாங்க, 3 போஸ்ட் போகுது குரூப்ல.
ம். ம்.
ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் நேத்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அந்த அம்மா, வேற லெவல் போகுது போஸ்டர்.
ம். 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 ம்.
என்னப்பா அப்படின்னு
ம். <laughs>
அப்படியே பார்வை கூட ஒரு மாதிரியா மாறிடுச்சு. இப்போ நீ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்க வந்து பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்.
இப்போ அந்த போஸ்ட் தான் நான் பாத்துட்டு இருக்கேன்.
<laughs>
நான் தான் டவுட் கேட்கிறேன், இப்ப இந்த கலர் எல்லாம் சேஞ்ச் பண்ணா என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி, என்னடா இது அப்படின்னு நேத்து அதான் யோசிக்கிறேன்.
ம். <laughs> ம்.
அந்த மாதிரிதான் வந்து நம்ம கேட்பாங்க, இது எப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்.
ம். ம்.
நேத்து நான் தான் கேட்கிறேன், இந்த கலர்லாம் இந்த டெக்ஸ்ட் எல்லாம் இது கலர் கொடுக்கணும், எப்படி பண்றது அப்படின்னு.
ம்.
வேற மாதிரி போயிட்டு இருக்குங்க சார்.
அது எல்லாருக்குள்ளேயும் எல்லா பசங்க பிள்ளைங்கெல்லாம் இல்லை, எல்லாத்தோடயும் மாஸ்டர் இறங்கிட்டாதான் அவங்க வேற மாதிரி இருப்பாங்க.
கண்டிப்பாங்க சார். கிளாரிட்டியா பேசுறாங்களே, ஏன்னா அப்படியெல்லாம் யோசிக்கல.
ம்.
இப்பெல்லாம் அப்படியே ரொம்ப தடுமாறுவாங்க.
ம்.
ரொம்ப சொல்ல வேண்டிய விஷயத்த அந்த கண்டென்ட்டோட கரெக்டா பேசுறாங்க.
ம். ம்.
அந்த எவ்வளவு கவனம், அந்த கவனம் அப்படியே இருக்கு,
ம். ம்.
ஒரு கான்சென்ட்ரேட் இருக்கு பேசும்போது, ஒரு கிளாரிட்டி.
ம். ம்.
அதான் அப்பதான் நினைச்சேன், நீ பேசல உள்ளது மாஸ்டர் தான் பேசுறாரு. சரி சரி.
<laughs> ம்.
ம். ஏன்னா நீ பேசுனா கண்டிப்பா சண்டை வரும். நம்ம 2 பேரும். என்ன இது?
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
என்னடா இது இது பெரிய மாற்றமா இருக்கு. எது செஞ்சாலும் இவளுக்கு பேசவே வராதே அப்படின்னு.
ம்.
அப்போ வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு மாஸ்டரு.
ம்.
அது அதான் நினைக்கிறேன்.
ம்.
எல்லாம் 2 வார்த்தைக்கு 3 வார்த்தைக்கு மேல பேசும்போது நான் விட்டுருவேன்.
ம்.
இது நம்ம ஏன் சண்டை போடணும் செஞ்சு அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இப்போல்லாம் அப்படி சண்டைன்னா கொஞ்சம் ஜாலியா தான் போகும் சரி. கொஞ்ச நேரம் அப்படி சண்டை இருக்கும். அப்புறம் திருப்பியும் அதுக்கு வந்துரும்.
ம்.
ஆனா இப்போல்லாம் வந்து அப்படி இல்ல.
ம்.
ஒரு கிளாரிட்டியா போகுது.
ம். ம்.
ம். நானே நானே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னா பாத்துங்களேன்.
ம். ம்.
2 நாள் தான் ஆச்சு.
ம்.
அந்த மாற்றங்கள்.
ஸ்ரீ, இதுல ஈகோவும் உடையும் ஸ்ரீ.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
இன்டைரக்டா மாஸ்டர் உடைப்பாங்க.
ம்.
அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஈகோ வந்துச்சுன்னா பிரச்சனை வந்துடும்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க சார்.
அந்த ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க ஈகோ உடையும்.
ம், ம்.
அவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்கால அவங்களோட ஈகோ உடையும். நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்கால அந்த ஈகோ உடையும். கணவன் மனைவிக்குள்ள அந்த ஈகோ உடஞ்சிருச்சுனாவே ரெண்டு பேரும் ஒன்றா இருவீங்க, கரைஞ்சிருவீங்க. வேற ஆளுங்கிறது அங்கே இருக்காது. அது கண்டிப்பாக மாஸ்டர் உணர்த்துவார்.
ஆ. கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
ஈருடல் ஒரு உயிராக இருக்கும்பீங்க.
ம்.
அதுதான் கணவன் மனைவி அப்படிதான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி தரப்ப அந்த ஈகோ உடையும்.
இல்ல நான் ம். இல்ல எந்த டெசிஷன் எடுத்தாலும் நானு பேசி தான் பண்ணுவேங்க சார்.
ம் ம் ம்
கலந்து பேசி தான் பண்ணுவோம். இப்போ நான் கலந்து பேசுறத விட அவங்க எனக்கு ஐடியாஸ் நெறைய குடுக்குறாங்க இப்போ.
ம் ம்
அது நடந்திருக்கு.
ம்
இப்போ முன்னாடி வந்து ஒரு டெசிஷன் நான் இப்படி பண்ண போறேன்னு தான் சொல்லுவேன்.
ம்
அவங்க சொன்னாலும் நான் அத அனலைஸ் பண்ணேன். இது எடுத்துக்கிறத எடுத்துக்கலாம், இல்லன்னா விட்டுறலாம் அப்படின்னு.
ம் ம் ம்
இப்பல்லாம் அப்படி இல்ல. ஓ! கண்டிப்பா கலந்து பேசுறோம். அதுல நெறைய புதிய புதிய ஐடியாஸ்லாம் அவங்களே குடுக்க ஆரம்பிக்கிறாங்களே.
ம் ம்.
அது பெரிய மாற்றம் சார்.
ஓகே ஸ்ரீ, திருவள்ளூருக்கே மொத்தமாக மாஸ்டர் குத்தகை எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> கண்டிப்பாங்க சார். வரணுங்க சார். இங்கெல்லாம் மாஸ்டர் வந்துட்டாருங்க.
ம் ம்.
இன்னும் நெறைய பேர் ஆட்கொள்ளணும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.